Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamil voice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், பேசாம சாப்பிட வேண்டும் என நம் முன்னோர் கூறியதற்கு அறிவியல் பூர்வமான எளிதாக புரிந்து கொள்ளும் வகையிலான விளக்கம். Tamil T V dot com. முகத்தில் மண்டை ஓட்டின், அதாவது கபாலத்தின் அடிப்பகுதியில் தொடங்கி குரல் வளையின் கீழ்ப்பகுதி வரை தொண்டை என்கிறது. மருத்துவம் இந்த தொண்டையை மேலும் மூன்று பகுதிகளாக பிரிக்கின்றனர். அவை முகத்தோடு இணைந்த தொண்டை, வாயோடு இணைந்த தொண்டை, குரல் வளையத்தோடு இணைந்த தொண்டை. வாயிலிருந்து உணவு குழாயானது தொண்டை வழியாக வயிற்றுக்கு போகிறது. அதேபோல் மூக்கிலிருந்து சுவாச குழாயும் தொண்டை வழியாக உணவு குழாயை கடந்து நுரையீரலுக்கு போகிறது. இது கிட்டத்தட்ட ஒரு லெவல் கிராசிங் போன்றது. சுவாச பாதையை சாலை என்று வைத்துக் கொண்டால் உணவு பாதைதான் ரயில்வே பாதை. சாலை எப்போதும் திறந்தே இருக்கும், காற்று வந்து போய்க் கொண்டிருக்கும். உணவு பாதையில் உணவு வரும்போது, அதாவது நாம் சாப்பிடும்போது சுவாச பாதை மூடிக்கொள்ளும், உணவு போனதும் மீண்டும் திறந்து கொள்ளும். இதில் எதற்கு கதவு போன்ற அமைப்பு என்றால், உணவு குழாய்க்குள் காற்றோ சுவாச குழாய்க்குள் உணவுப் பொருளோ போய்விடக்கூடாது என்பதற்காகத்தான். பேசிக்கொண்டே சாப்பிடக்கூடாது என்கிறார்கள். அப்படி சாப்பிடும் போது சுவாச குழாய் திறக்கும். சுவாச குழாய் திறந்தால்தான் பேச முடியும். இப்படி திறக்கும் சுவாச குழாய்க்குள் உணவுப் பொருள் தவறாக நுழைந்துவிடும். அதை வெளியேற்றும் முயற்சியில் சுவாச குழாய் உள்ளே நுழைந்த உணவை வெளியே தள்ளும். இதைதான் புரையேறுதல் என்கிறார்கள். மருத்துவத்துறையில் இதை வாட்ச்டாக் மெக்கானிசம் என்று கூறுகிறார்கள். சிலருக்கு தூங்கும் போது புரையேறும். அசந்து தூங்கும் போது அவரையும் அறியாமல் உமிழ்நீர் வழிந்து சுவாச குழாய்க்குள் நுழைந்து விடும். அதற்கு அதிகாலை எழுதல், தியானம், யோகா, உடற்பயிற்சிகள் செய்தல், வழிபாடு, பிரார்த்தனைகள் இவைகள்தான் உதவும். இப்படி உணவு பாதையையும் சுவாச பாதையையும் நமது முன்னோர்கள் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ஆராய்ந்து தெளிவு பெற்றதால் தான் சாப்பிடும்போது பேசாமல் சாப்பிட சொன்னார்கள்.
Tamil T V dot com.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம்,
பேசாம சாப்பிட வேண்டும் என நம் முன்னோர் கூறியதற்கு அறிவியல் பூர்வமான எளிதாக புரிந்து கொள்ளும் வகையிலான விளக்கம்.
மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamil voice டாட் காம் என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.